ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல வெளியான திரைப்படம் பிரபு கார்த்திக் நடித்த உரிமை கீதம் அப்படிங்கிற திரைப்படம். அக்னி நட்சத்திரம் படத்துக்கு பின் பின்பு பிரபு கார்த்திக் இருவரும் இணைந்து நடித்த திரைப்படம் இந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தை இயக்குனர் ஆர் வி உதயகுமார். இதுதான் அவருக்கு முதல் திரைப்படம். இதற்கு பின்புதான் அவர் கிழக்கு வாசல், சின்ன கவுண்டர், எஜமான், சிங்காரவேலன் போன்ற புகழ்பெற்ற படங்களை எடுத்து அவர் ஹிட்டானது. இதுதான் அவருக்கு முதல் திரைப்படம். இந்த திரைப்படத்துல கதை வந்து வித்தியாசமான கதை. சாருகாசன் வந்து ஒரு அரசியல்வாதியாக நடிச்சிருப்பாரு. அவரோட மகனா கார்த்திக் நடிச்சிருப்பாரு. முதல் காட்சியிலே வந்து சாருகாசனை வந்து கொல்றதுக்கு வந்து துப்பாக்கி துப்பாக்கியில துப்பாக்கி வச்சுக்கிட்டு ஒரு அரசியல் கூட்டத்தில் நின்றுகிட்டு இருப்பாரு. அப்ப திடீர்னு வேற யாரோ ஒருத்தவங்க சுட்டுருவாங்க. ஆனா பிரபு தான் சுட்டான்னு சொல்லி பிடிச்சிட்டு போயிருப்பாங்க. இதை பற்றிய ஒரு கதை இது. இந்த படம் வந்து பின்னால் பின்னாட்களில் மகேஷ் பாபு நடித்த தமிழ் நந்துன்னு கூட ஒரு படம் வந்துச்சு. அதுவும் இந்த இந்த சாயலை தழுவிய கதை தான். அதே மாதிரி மாநாடு படம் கூட அந்த மாதிரியான சாயலை தழுவிய படம் தான். இந்த படத்துல மனோஜ் கியானி இசையில மெல்ல மெல்ல நடந்து வந்தது பாதம், அப்புறம் பொன்மானே நில்லடி ஆஹா என் பேரை சொல்லடி ஓஹோ போன்ற பாடல்கள் புகழ்பெற்ற பாடல்களாக விளங்கின. இந்த பாடல் இந்த படத்தை நீங்கள் ஒருமுறை பாருங்கள்.